Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம தளபதி விஜய் வந்து தீபாவளிக்கு என்னென்ன படங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தளபதி விஜய் தளபதி விஜய் வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ண படங்கள் மொத்தம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு படங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காப்புலங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தன்னுடைய பதிமூணாவது வயசில் சட்டம் ஒரு விளையாட்டு அப்படிங்கிற படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் நம்ம தளபதி விஜய் வந்து சில்ட்ரன்ஸ் ஆக்டராக, அதாவது சைல்டு ஆக்டராக நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை எஸ் ஏ சந்திரசேகர் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் ராஜா அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்தோம்னா, ரெண்டாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தன்னுடைய பதினாலாவது வயசில் இது எங்கள் நீதி அப்படிங்கிற படமும் சைல்டுஹுட் ஆக்டராக நடிச்சிருக்காப்புல. இந்த படமும் தீபாவளிக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த படத்தை எஸ் ஏ சந்திரசேகர் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து நம்ம இளையராஜா தாங்க. மூணாவது படத்தை பார்த்தோம்னா, மூணாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தோராவது வயசில் சந்திரலேகா படம் தாங்க. சந்திரலேகா படம் வந்து தீபாவளிக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை வந்து நம்பிராஜன் அப்படிங்கிற டைரக்டர் டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. இதில் ரஹீம் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. நாலாவது படம் ரெண்டாயிரம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ஆறாவது வயசில் பிரியமானவளை தாங்க. பிரியமானவளை படம் வந்து நாலாவது முறையாக தீபாவளிக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை வந்து கே செல்வபாரதி வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் விஜய் அப்படிங்கிற பேரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் சிம்ரன் தான் நம்ம தளபதி ஜோடியாக நடிச்சிருக்காப்புலங்க. நாலு படங்கள் பார்த்தாச்சு. அஞ்சாவது படத்தை பார்த்தலாம். அஞ்சாவது படம் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ஏழாவது வயசில் ஷாஜகான் படம் தாங்க. ஷாஜகான் படத்தில் அஞ்சாவது முறையாக தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காப்புல நம்ம தளபதி விஜய். இந்த படத்தில் வந்து ரவி அப்படிங்கிற டேரக்டர் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இல்லை அசோக் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. நம்ம தளபதிக்கு ஜோடியாக ரிச்சா பலுத் வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து மணிசர்மா தான் இசையமைச்சிருக்காப்புல. ஆறாவது படத்தை பார்த்தலாம். ஆறாவது படம் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி எட்டாவது வயசில் பகவதி படம் தாங்க. இந்த படத்தை வந்து டேரக்டர் வெங்கடேஷ் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் பகவதி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் வந்து நம்ம தளபதிக்கு ஜோடியாக ரீமாசன் கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து தேவா தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. ஏழாவது படத்தை பார்த்தலாம். ஏழாவது படம் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ஒன்பதாவது வயசில் திருமலை படம் தாங்க. திருமலை படத்தை வந்து ரமணா வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் வந்து திருமலை அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. நம்ம தளபதிக்கு ஜோடியாக ஜோதிகா நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை வந்து வித்யாசாகர் தான். ஏழு படங்கள் பார்த்தாச்சு. எட்டாவது படம் என்னன்னு பார்க்கணும்னு ஆர்வமாக இருக்கா? எனக்கும் ஆர்வமாக இருக்குங்க. எட்டாவது படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஓராவது வயசில் சிவகாசி படம் தாங்க.
சிவகாசி படம் எட்டாவது முறையாக தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தை டைரக்டர் வந்து பேரரசு வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் முத்தப்பா சிவகிரி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு அசின் வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு வந்து ஸ்ரீகாந்த் தேவா தான் இசையமைச்சிருக்காப்புல. ஒன்பதாவது படத்தை பார்த்துலாம். ஒன்பதாவது படம் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி மூணாவது வயசில் அழகிய தமிழ் மகன் படம் தாங்க. அழகிய தமிழ் மகன் படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆயிருக்கு ஒன்பதாவது முறையாக. இந்த படத்தை வந்து டைரக்டர் பரதன் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் குரு பிரசாத் அப்படிங்கிற டபுள் ரோலில் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் ஸ்ரேயா தான் நம்ம தளபதிக்கு ஜோடியாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் ஏஆர் ரஹ்மான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பத்தாவது படம் பார்த்தீங்கன்னா பத்தாவது படம் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஏழாவது வயசில் வேலாயுதம் படம் தாங்க. வேலாயுத படம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை வந்து மோகன்ராஜ் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் வேலு வேலாயுதம் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம தளபதிக்கு ஜோடியாக ஹன்சிகா மோத்வானியும் நம்ம ஜெனிலியாவும் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு விஜய் ஆண்டனி தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பதினோராவது படத்தை பார்த்துடலாம். பதினோராவது படம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி எட்டாவது வயசில் துப்பாக்கி படம் தாங்க. துப்பாக்கி படம் தீபாவளிக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் கேப்டன் ஜெகதீஷ் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம தளபதிக்கு ஜோடியாக காஜல் அகர்வால் ஜோடி சேர்ந்துருக்காப்புல. இந்த படத்துக்கு இசையை வந்து பார்த்தீங்கன்னா ஹாரிஸ் ஜெயராஜ் தான் இசையமைச்சிருக்காப்புல. பன்னிரெண்டாவது படத்தை பார்த்துடலாம். பன்னிரெண்டாவது படம் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தன்னுடைய நாற்பதாவது வயசில் கத்தி படம் தாங்க. இந்த படத்தையும் ஏஆர் முருகதாஸ் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் கதிரேஷன் கத்தி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. நம்ம தளபதிக்கு ஜோடியாக சமந்தா இந்த படத்தில் ஜோடி சேர்ந்துருக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து பார்த்தீங்கன்னா அனிருத் தான் இசையமைச்சிருக்காப்புல. பதிமூணாவது படத்தை பார்த்துடலாம். பதிமூணாவது படம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தி மூணாவது வயசில் மெர்சல் தாங்க. மெர்சல் படத்தை டேரக்டர் அட்லி வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. வெற்றி மேஜிஸ்டின் அப்படிங்கிற கேரக்டர்லையும் வெற்றிமாறன் அப்படிங்கிற கேரக்டர்லையும் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் சமந்தா கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. காஜல் அகர்வாலும் ஜோடி சேர்ந்துருக்காப்புல. இன்னொரு கதாநாயகி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நித்யா மேனனும் கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புலங்க. மூணு கதாநாயகி மூணு கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் இந்த படத்தில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் தான் இசை அமைச்சிருக்காப்புலங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பதினாலாவது படத்தை பார்த்துடலாம். பதினாலாவது படம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தி நாலாவது வயசில் சர்க்கார் படம் தாங்க. இந்த படமும் தீபாவளிக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை ஏஆர் முருகதாஸ் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் சுந்தர் ராமசாமி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் நம்ம தளபதிக்கு ஜோடியாக கீர்த்தி சுரேஷ் ஜோடி சேர்ந்துருக்காப்புல. இந்த படத்தையும் ஏஆர் ரஹ்மான் தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. அதுக்கடுத்து பதினஞ்சாவது படத்தை பார்த்துடலாம். பதினஞ்சாவது படம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாவது வருஷம் தன்னுடைய நாற்பத்தி அஞ்சாவது வயசில் bigil படம் தாங்க. bigil படம் தீபாவளிக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தில் வந்து டேரக்டர் அட்லி தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் வந்து மைக்கேல் ராயப்பன் அப்படிங்கிற கேரக்டர்லையும் bigil அப்படிங்கிற கேரக்டர்லையும் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புல. நம்ம தளபதிக்கு ஜோடியாக நயன்தாரா நடிச்சிருக்காப்புல இந்த படத்தில். இந்த படத்துக்கு இசை வந்து ஏஆர் ரஹ்மான் தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு பதினைஞ்சு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கதை பாட்டு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.